இந்த ஆசையை சீரமைத்துக் கொண்டு சினத்தை தவிர்த்து கடும் முடிவு கொடுத்து கற்பு என்ற நெறி நின்று மனப்பான்மைக்கு பதிலாக நேர்நிறை உணர்வு வஞ்சத்தை மன்னிப்பாக்கிக் கொண்டு வாழ்வதற்கு மனவளக்கலையில உள்ள தச்சுதான் பயிற்சி. ஆசைய ஒரு நிறை மனத்துக்கு கொண்டு வந்துடும். எப்பொழுதும் இது போதும் என்ற அளவுக்கு. தவிர்த்தால் பொறுமை என்ற ஒரு மனநிலையை உண்டாயிடும். கடும்பற்று தவிர்த்தால் ஈகை என்ற குணமாக மாறிவிடும். முறையற்ற பால் கவர்ச்சி தவிர்த்தால் கற்பு என்ற நெறியாக மாறிவிடும். உயர்வுதாழ் மனப்பான்மை என்பது தவிர்த்தால் நேர்நிறை வஞ்சம் என்பது மாறினால் மன்னிப்பாக மாறிவிடும். இந்த தற்சோதனை ஒரு மனிதனை தூய்மையாக்கி வாழ்வை வளப்படுத்தி வாழ்வாங்கு வாழ்வதற்கு ஏற்ற ஒரு ஒளிவிளக்காக விளக்கமாக அமையும். அப்படிப்பட்ட பிறகு செயலிலே செய்ய வேண்டும். சோதனை இனால இன்னது இன்னது என்று கண்டுகொள்றோம். அதை தான் நான் சொன்ன வரைபடம் போல. ஆனால் அதை செயல்படுத்தி செயல்படுத்தி நமதாக்கி கொள்ள வேணும், இயல்பாக்கி கொள்ள வேணும், நாம மாறிவிட வேண்டும். அந்த முறையில தான் அது தன்னில அதாவது விளக்கம் பெற்ற பிறகு சப்ளிமேஷன் என்று சொல்றது, தன்மாற்றம் பெறுவது. அந்த அளவுல ஒவ்வொருவரையும் ஒரு உண்மையான மனிதனாக, ஒரு புதுமையான நல்ல அறிவின் ஒளி பெற்ற மனிதனாக சமுதாயத்துக்கு அவனுக்கும் ஒரு சிறப்பத்தை ஆக்கி வைப்பது இந்த தற்சோதனை தான் என்று கூறி இந்த தற்சோதனையில நீங்க ஈடுபடுவதற்காகத்தான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தற்சோதனையை எடுத்துக்கொள்றேன். இந்த தற்சோதனையில உட்கார்ற போது அமைதி வேணும், அதற்காக நேரம் வேண்டும், அதற்காக சூழ்நிலையும் வேணும். இதற்காகத்தான் மௌனம் ஏற்பது.